இதுநாள் வரை மதுராந்தகம் நகரம் என்பது ஏதோ ஒரு சாதி வெறியர்களுடைய கூடாரம் என்று ஒரு போலியான முத்திரை குத்தப்பட்டிருந்தது இதுநாள் வரைக்கும். என்னன்னு கேட்டா, ஆனா பறையர் மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும், அவங்க ஏற விட மாட்டாங்க, அவங்களை இவங்க விட மாட்டாங்க. இந்த ஒரு பொய்யான ஆளுங்கட்சியினுடைய அந்த முகத்திரையை இந்த கூட்டம் கிழித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இப்படியான ஒரு சமூக ஒற்றுமையை எந்த நோக்கத்திற்காக மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் இளம்புரட்சியாளர் அவர்களும் இரு கைகள் இணைந்து இந்த நாட்டினுடைய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதே வகையில் இன்று இந்த நகரத்தில் எங்களுக்கு இந்த கூட்டம் நடத்துவதற்கான எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் சாதி வெறியர்கள் என்று சொல்லி முத்திரை குத்தி எங்கோ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் மீதே கை சுமத்தி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சிகளுக்கு மத்தியில் இன்று அவர்கள் பாட்டுக்கு அவர் வேலை செய்யறாங்க. நீங்கள் தாராளமாக உங்களுடைய நிகழ்ச்சி நடத்துங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி முழு ஒத்துழைப்பு வழங்கிய என் அன்பு சகோதரர்கள் வன்னியர் சார்ந்த மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வன்னியர் சமூக மக்களை சாதி வெறியர்கள் என்று சொன்ன கலாணிப்பவர்கள் அம்பேத்கருடைய சிலையை அமைக்கக்கூடாது என்று எவன் சொல்கிறானோ அவன்தான் இந்த மண்ணில் உண்மையான சாதி வெறியன் என்பதை தோல்விப்போம். புரட்சி வருவோம். ஜெய் பீம்.